VIGNESHWARA ASTROLOGY CENTER சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. இப்போ குருங்கிறவர் மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு வந்து பெயர்ச்சியாக வந்திருக்கிறார் மே ஒன்றாம் தேதி. இந்த குரு உங்களுடைய ராசிக்கு பலன் அளிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டால், இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட மனக்குமுறல் அப்படின்னு சொல்லி என்னன்னு பார்த்தோம்னா, எல்லா ஜோதிட நிலையங்களும் சரி, எல்லா ஜோதிடர்களும் சரி, இந்த ராசிக்கு அப்படி இருக்கும், ஆஹோ ஓஹோன்னு இருக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி நிறைய சொல்றாங்க. ஆனால் எங்களுக்கு எதுவுமே நடக்கலையே அப்படின்ற மாதிரியான நிறைய டவுட்டும் மனக்குமுறல்கள் நிறைய இருக்கும். இதனால வந்து ராசி பலன் பார்க்கறத வெறுத்து போய் பார்க்காமலே விடுற ஆட்களும் உண்டு. ஆனால் உண்மை என்ன, அதுல ராசி பலன் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்டா உண்மைதான். ஆனால் அது யார் அப்ப ஏன் ஒர்க் பண்ணலை அப்படிங்கிற மாதிரியான டவுட் வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்கும். இதுல என்னது அப்படின்னா, ராசி பலன் அப்படிங்கிறது ஒரு பொதுவான கிரக நகர்வு, கிரக சஞ்சாரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு குரு பகவான் போறது தான் வந்து குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ அந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு பர்டிகுலரா வந்து நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமா அப்படின்னு சொல்லி பார்த்தா, எந்த வகையில் இந்த ராசி பலனை நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இதை சொல்றேன். ஏன்னா இந்த வீடியோ கிளிக் பண்ணி வரும்போது கூட உங்களோட மனக்குமுறல் எப்படி இருந்திருக்கும்னா, சரி இதை இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி. ஆனா பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறது எந்த வகையில உங்களுக்கு ஒர்க் பண்ணும், எந்த வகையில உதவும் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு ஸ்டேட்மெண்ட்ல நான் சொல்லிடுறேன். உங்களுடைய ஜாதகம்னு ஒன்று இருக்கு. ஸோ அந்த ஜாதகம் தான் வந்து ஆக்சுவலாக வந்து பேசும். அப்போ இந்த கோச்சாரம் என்ன பண்ணும், இந்த குரு பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டா, உங்களோட ஜாதகம் வந்து உங்களுடைய பாக்கியத்தை சொல்லும். இப்ப சுருக்கமா சொல்லணும்னா, ஒருத்தர் திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காருன்னா அவருக்கு திருமணம் உண்டா இல்லையா அப்படிங்கிற பாக்கியத்தை வந்து அவருடைய ஜாதகம் தான் சொல்லும். ஒருத்தர் வீடு கட்டணும்னு நினைக்கிறார் அப்படின்னு சொன்னா அந்த வீடு கட்ட முடியுமா முடியாதா அப்படிங்கிற பாக்கியத்தை அவருடைய ஜாதகம் தான் சொல்லும். இதே மாதிரி எனக்கு கடன் நிறைய இருக்கு, நான் அந்த கடனை சீக்கிரம் அடைச்சிருவேனா அப்படிங்கிற மாதிரியான கேள்வி உடைய ஆள் அவருடைய ஜாதகம் தான் சொல்லும் அந்த கடனை அடைக்கக்கூடிய பாக்கியம் அவருக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி.
சரி, அந்த பாக்கியம் இருக்கு, கடனை அடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்கு, திருமணம் ஆகக்கூடிய பாக்கியம் இருக்கு, வீடு கட்டக்கூடிய பாக்கியம் இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிய வந்தால், உங்களுடைய ஜாதகத்தில் அந்த பாக்கியம் இருக்குன்னு தெரிய வந்தால், அடுத்து உங்க மனசுல தோன்ற ஒரு கேள்வி என்னது அப்படின்னா, நான் எப்போ திருமணம் பண்ணுவேன், அல்லது எப்போ வீடு கட்டுவேன், அல்லது எப்போ நான் கடனை திருப்பி அடைப்பேன் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வரும். அந்த எப்போங்கிற ஒரு காலத்தை, அந்த காலத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதான் இந்த கோச்சார பலன். காலத்தை நிர்ணயிக்கிறது தான் இந்த கோச்சார பலன். குரு பெயர்ச்சி பலன், ராகு கேது பெயர்ச்சி பலன் அப்படிங்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த ஒரு சாதகமான ஒரு காலம் வருதா இல்லையா அப்படிங்கிறது ஒன்று. ஸோ அதனால இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் வந்து அதனுடைய பார்வைகள் வந்து மாறும், அதனுடைய ராசிக்குடைய பாவங்கள் மாறும். அப்படிங்கிறப்ப அந்த பாவத்தினுடைய காரகத்துவங்கள்ல என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அந்த விஷயங்கள்ல உங்கள் ஜாதகத்தில் அதனுடைய பாக்கியம் இருக்கா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த பாக்கியம் நடக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த கோச்சார குரு பெயர்ச்சி பலன் வந்து உங்களுக்கு பலன் அளிக்கும். ஒரு ஜாதகத்துல அந்த பாக்கியமே இல்லை, எனக்கு வீடு கட்டுற யோகமே இல்லை, ஆனா எனக்கு இந்த என் ராசிக்கு வந்து ஆக்சுவலா இந்த வருஷம் வந்து குரு பெயர்ச்சி பலன்ல நல்லா வீடு கட்டி வாழ்வேன் அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லியிருக்காங்களே, ஆனா என்னால வீடு கட்ட முடியல அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் அந்த வீடு கட்டக்கூடிய பாக்கியம் இல்லை. அப்புறம் எப்படி உங்களுக்கு இந்த கோச்சார பலன் வந்து பலன் அளிக்கும்? ஸோ ஜாதகம்ங்கிறது உங்களுக்கு உண்டா இல்லையா அப்படிங்கிற பாக்கியம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது உங்க ஜாதகம் தான் சொல்லும். எப்போங்கிற ஒரு கால நிர்ணயத்தை இந்த கோச்சார பலன்கள் சொல்லும். இதை முதல்ல கரெக்டா புரிஞ்சுக்குங்க. அப்பத்தான் வந்து உங்களோட ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து நடக்கும் நடக்காது அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கலாம். இந்த பொது பலன், பெயர்ச்சி பலன்கள், பொது பலன் எல்லாமே வந்து நீங்க புரிஞ்சிக்க வேண்டியது இந்த வகையில தான் புரிஞ்சுக்கணும். ஓஹோ, நம்மளோட ஜாதகத்தில் முதல்ல பாக்கியம் இருக்கணும், இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த பெயர்ச்சி பலன்கள் நமக்கு பலன் அளிக்கும். அது எந்தெந்த வகையில அளிக்கும் அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்கும் மாறுபடும் அப்படிங்கிற மாதிரி நீங்க புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த புரிதலோடு நம்ம வாங்க இந்த ராசிக்கு வந்து உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து எப்படி பலன் அளிக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். துலா ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து எப்படி இருக்க போகுது? இன்னும் ஒரு வருட காலம் துலா ராசிக்கு குரு எந்த வகையில வந்து உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்க போறார் அப்படிங்கிறத இதுல பார்க்கலாம். ராசிக்கு எட்டாம் இடத்துல தான் இப்போ பெயர்ச்சியாகி வந்திருக்கார். இது வரைக்கும் ஏழாம் இடத்துல இருந்தார், இப்போ எட்டாம் இடத்திற்கு வந்து பெயர்ச்சியாகி வந்திருக்கிறார். எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து ஒரு காரிய தடைகளை குறிக்கக்கூடிய இடம். ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு காரிய தடைகள், நீங்க எடுக்கிற முயற்சிகள்ல ஏதாவது தடைகள் விழுந்து அந்த காரியங்கள் தடைப்பட்டுக்கிட்டு இருந்தது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு காலம். இந்த குரு நல்லாவே சப்போர்ட் பண்ணும்.
உங்களுக்கு எடுத்த காரியங்கள் கண்டிப்பாக வெற்றிகரமாக முடிகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி உடல் உபாதையினால வந்து நான் சர்ஜரிக்கு பண்ணிக்கணும், சர்ஜரி பண்ணிக்கிட்டா நான் இதுல இருந்து கிளியராக ரெக்கவர் ஆயிடுவேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சர்ஜரி பண்ணிக்கலாமா வேணாமா அப்படிங்கிற கன்ஃபியூஷனில் உள்ளவங்க இப்போ போய் அந்த சர்ஜரிக்கு வந்து முயற்சி பண்ணலாம். இந்த சர்ஜரிக்கு முயற்சி பண்ணுறதுனால வந்து அந்த சர்ஜரி சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சு அதுலேருந்து நீங்கள் முழுவதுமாக ரெக்கவர் ஆகி வெளியே வரலாம். போக இன்சூரன்ஸ் நான் இது வரைக்கும் போட்டதே கிடையாது, இன்சூரன்ஸ் நான் போடலாமான்னு சொல்லிட்டு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து அந்த இன்சூரன்ஸ் வந்து தாராளமாக இப்போ போடலாம். இப்போ போடுற எண்ணங்களும் தூண்டும் உங்களை. சரியா, உங்களுக்கு இன்சூரன்ஸ் ஏதாவது ஒன்று போட்டுக்குவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணங்கள் தூண்டும். அதனால் வந்து நீங்கள் தாராளமாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கிறது அப்படிங்கிறதும் நல்லது. அது போடக்கூடிய உகந்த காலம் அப்படின்னும் சொல்லலாம். இந்த ராசிக்கு எட்டாம் இடத்துல உட்கார்ந்து தன்னோட ஐந்தாம் பார்வையாக ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். குரு வந்து நல்ல நிலையில இருந்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறதுங்கிறது ஒரு சிறப்பு. ஏன்னா பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது விரயஸ்தானம் அப்படிம்போம். அந்த விரயங்கள்லேயே இரண்டு வகையானதாக இருக்கு. ஒன்று சுப விரயம், இன்னொன்று அசுப விரயம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சுப விரயம் அப்படிங்கிற சொல்றது வந்து இந்த மாதிரி வீடு கிரகப்பிரவேசம், மற்ற வீட்டில் விசேஷங்கள், சடங்குகள் அதெல்லாம் வந்து செய்கிறப்ப ஆகிற செலவுகள் வந்து நீங்கள் சுப செலவுகள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு செலவு செய்து நமக்கு அதன் மூலமாக வந்து லாபங்கள் கிடைக்குதுன்னா அது ஒரு சுப செலவுகள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதன்படி உங்களுக்கு வீண் செலவுகள் இது வரைக்கும் இருந்தது அப்படின்னு சொன்னால் இப்போ நல்லாவே குறையும். வீண் செலவுகள் இருக்காது, முழுவதுமாக குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கு நீங்களும் வந்து தெளிவாக செயல்படணும். ஒவ்வொரு செலவுகளும் செய்கிறப்போ நாலு தடவை யோசனை செய்து செய்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சுப செலவுகள் நிறையவே வந்து கூடும் உங்களுக்கு. நல்லாவே வந்து ஒரு விஷயத்தை வந்து செஞ்சோம் அப்படின்னு சொன்னால், ஒரு செலவு செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதற்கான எதிர்பார்ப்பு எது இருக்கோ அதை கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி வெளிநாடு செல்வதற்கு யார் யார் தயாராக இருக்கீங்களோ, ரொம்ப நாளாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் வந்து இப்போ வெளிநாடு செல்வதற்கான யோகம். வெளிநாட்டுக்காக வேலைக்கு போனாலும் சரி, இல்லை வெளிநாட்டில் போய் வியாபாரம் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கும் சரி, இப்போ வெளிநாடு போவதற்கான நல்லதொரு வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சுப செலவுகளாக செலவுகளாக வந்து நீங்கள் இந்த கிரகப்பிரவேசம், வீடு வந்து ஆக்சுவலாக கட்டிக்கிட்டு இருந்தேன் நான், எனக்கு அது அப்படியே நின்றுச்சு, செலவுக்கு காசு இல்லாமல் அப்படியே நின்றுச்சு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இப்போ வந்து செலவுக்கான வருமானம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கூடும். கூடுறதுனால கண்டிப்பாக வந்து அந்த நின்ற அந்த வீடு கட்டுற வேலைகள் எல்லாமே வந்து நடக்கும். மற்ற விஷயங்களுமே ஒரு செலவுக்கு வந்து என்கிட்ட வருமானம் அது அளவுக்கு இல்லைன்னு நினச்சவங்க அந்த செலவை செய்வதற்கான வருமானங்கள் இப்போ கிட்டி கண்டிப்பாக அந்த செலவுகள் சுப செலவுகளாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி தன்னோட ஏழாம் பார்வையாக குரு ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்து இரண்டாம் இடத்தை பார்க்கிறார்.
ஸோ குடும்பம் யாருக்கும் அமையலை, அதாவது திருமணம் நடந்தால் தான் ஒரு குடும்பம் அமையும். அந்த மாதிரி குடும்பம் அமையலை எனக்கு இன்னும் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டவங்களுக்கு இப்போது அந்த தடைகள் நீங்கி குடும்பம் அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி குடும்பத்தில் எப்போவுமே நிம்மதி இல்லை, எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவுகளாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போது நிம்மதி நிலவும். அந்த குடும்பத்தில் சந்தோஷங்கள் நல்லா இருக்கும். எல்லாமே குடும்ப அங்கத்தினர் எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பார்கள். அதே மாதிரி துளாராசிக்காரர்களுக்கு இப்போ வாக்கு சுத்தம் இருக்கும். எந்த ஒரு வாக்கை கொடுத்தாலும் சரி, நான் அதை செய்து முடிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக முடிச்சு காட்டுவீங்க. அதனால பாராட்டும் பெறுவீர்கள். அதனால கொடுக்குற வார்த்தை நீங்கள் பக்காவாக வந்து கொடுப்பீங்க. அந்த வாக்கு கொடுத்தபடி வந்து நீங்கள் நடந்துக்குவீங்க. அதே மாதிரி குழந்தைகள் இளநிலை கல்வியில் இருக்கிறவங்க, ஒரு ப்ளஸ் டூ வரைக்கும் படிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இப்போ வந்து படிப்பில் வந்து நல்ல கவனம் வந்து கூடும், படிப்பு நல்லா ஏறும். ஸோ சுமாராக படிச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க கூட இப்போ நல்லா படிக்கிறதுக்கான காலமும் வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி துளாராசிக்காரர்கள் இவ்வளோ நாள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து வருமானம் எனக்கு அந்த அளவுக்கு பத்தலை, வருமானம் நான் எதிர்பார்த்த அளவுக்கு வரல அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ வருமானம் கண்டிப்பாக கூடும். நீங்கள் தெளிவாக இந்த நேரத்தை வந்து உபயோகித்து கொண்டால் நீங்கள் நல்லா சேவிங்ஸ் பண்ணலாம். அதே மாதிரி சுப செலவுகளும் வந்து நிறைய செய்யலாம். ஏன்னா வருமானம் கூடிச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் நினைத்ததை செய்ய முடியும். ஒரே ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா துளாராசிக்காரர்கள் இப்போ இரண்டாம் இடத்தை வந்து குரு பார்க்கறதுனால இந்த கொழுப்பு சம்பந்தப்பட்ட உணவுகள் வந்து சாப்பிட்றதுக்கான ஒரு எண்ணங்கள் வந்து தூண்டும் உங்களை. அதனால வந்து சாப்பாட்டு விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் கவனமாக இருங்கள். கொழுப்பு உள்ள உணவுகளை வந்து கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது அப்படின்னும் சொல்லலாம். இதே மாதிரி தன்னோட ஒன்பதாம் பார்வையாக ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்கிறார். நான்காம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் நான்கு சக்கர வாகனங்கள் அல்லது இரண்டு சக்கர வாகனம், பொதுவாக வாகனங்கள் இல்லை வாகனங்களை வைத்து வியாபாரம் செய்பவர்கள், வாகனங்களை வைத்து ஜீவனம் காண்பவர்கள், அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சுபிட்சமான காலம். புதுசாக கார் வாங்கணும்னு நினைச்சாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு வண்டி நீங்கள் உங்கள் தொழிலுக்காக வந்து வண்டி வாங்கணும்னு நினைச்சாலும் சரி, இது ஒரு நல்ல காலம், தாராளமாக வாங்கலாம். நல்லதொரு வாகனம் அமையும். அந்த வாகனம் உங்களுக்கு நீண்ட நாளாக உங்களுக்கு நல்ல பயனை தரும் அப்படின்னு சொல்லலாம். புதுசாக வந்து பைக் வாங்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களும் இப்போ போய் தாராளமாக வாங்கலாம். நல்ல இது புதுசாக வாங்கினாலும் சரி, இல்லை செகண்ட் ஹேண்டாக வாங்கினாலும் சரி, உங்களுக்கு நல்ல பைக்காக அமையும், கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி நான்காம் இடம் பார்க்கறதுனால இருக்கிற பிரச்சனைகளெல்லாம் ஓஞ்சு எல்லா செலவுகள் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒரு நிம்மதியாக வந்து வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு டைம் இந்த நான்காம் இடம்ங்கிறது சுகஸ்தானம் அப்படிமா ஒருத்தருக்கு. ஸோ உடல் ஆரோக்கியங்கள் மேம்பட்டு பிரச்சனைகள் எல்லாமே இப்போ சுற்றியில் உள்ளது எல்லாத்தையுமே தீர்த்துட்டு ஒரு என்ஜாய் பண்ணுற மாதிரியான ஒரு டைம். ஸோ நீங்கள் துளாராசிக்காரர்கள் தெளிவாக செயல்பட்டால் உறுதியாக வந்து இந்த ஒரு வருட காலம் வந்து நீங்கள் வாழ்க்கையை ரொம்ப நல்லாவே வந்து என்ஜாய் பண்ணலாம். பிரிந்து போன உறவினர்கள் கூட வந்து உங்களோட சேர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏதோ ஒரு விஷயத்தினால மனக்கசப்புனால வந்து பிரிந்த உறவினர்கள் இப்போ வந்து உங்களோட சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. ஏற்கனவே சொன்ன மாதிரி சுப செலவுகள் கண்டிப்பாக வந்து துளாராசிக்காரர்களுக்கு இருக்குன்னு சொன்ன மாதிரி நான்காம் இடம் அப்படிங்கிறது வீடை வீட்டு வீடு அப்படிங்கிறதையும் குறிக்கும். வீடு வாகனம் அப்படிங்கிறத குறிக்கிறதுனால வந்து புதுசா வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இப்போ தாராளமாக வந்து நிலங்கள் அல்லது வீடு எது வேணாலும் நீங்க தாராளமாக இப்போ வாங்கலாம். இப்போ வாங்க போறதுல உங்களுக்கு இந்த டாக்குமெண்ட் பிரச்சனையெல்லாம் வராம நீட்டாக வந்து சுமூகமாக முடியும். அதே மாதிரி வாங்கினதை நீங்கள் தாராளமாக வந்து அனுபவிக்கக்கூடிய அளவிற்கு இருக்கும். ஸோ அதனால் வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க இப்போ தாராளமாக நீங்கள் முயற்சிகள் எடுக்கலாம். அந்த முயற்சிகள் உங்களுக்கு கைகூடும். ஸோ ஆகவே துளாராசிக்காரர்கள் இது வரைக்கும் சொன்ன விஷயங்கள் எல்லாத்துலேயுமே, ஏன்னா குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு ராசிக்கும் வந்து ஒவ்வொரு தடவை வந்து ஒவ்வொரு ஸ்தானத்தில் வந்து உட்காரும். அப்படி உட்கார்ந்து அது கொடுக்குற பார்வைகள் சில ஸ்தானங்களுக்கு கொடுக்கும். ஸோ அந்த ஸ்தானங்களுக்குரிய காரகங்கள்ல வந்து உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில வந்து குரு வந்து உட்காருவார். ஸோ அப்படிங்கும்போது அந்த ராசிக்காரர்கள் அந்த காரகங்கள் இப்போ சொல்லப்பட்ட விஷயங்கள் துளாராசிக்காரர்களுக்கு இருக்குன்னா இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து நீங்க முயற்சிகள் எடுத்தால் கண்டிப்பாக வந்து வெற்றிகரமாக முடியும் அப்படிங்கிறத தான் வந்து சொல்ல வரோம். ஸோ அதன்படி பார்த்தால் உங்களுக்கு இதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலேயுமே நீங்கள் ஜெயிக்கலாம் கண்டிப்பாக. அதற்கு பர்டிகுலராக வந்து உங்களோட இண்டிவிஜுவல் ஜாதகம், அந்த இண்டிவிஜுவல் ஜாதகத்தில் நடக்கும் தசாபுக்திகள் சப்போர்ட் செய்தது அப்படின்னு சொன்னால் உறுதியாக இதுக்கு முன்னாடி சொல்லப்பட்ட எல்லா விஷயங்கள்லையும் வந்து நீங்கள் நூறு சதவீதம் ஜெயிக்கலாம். இந்த குரு பெயர்ச்சி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்துங்கிறது நூறு சதவீதம் உங்களுக்கு பலன்களை அளிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடித்திருந்தது அப்படின்னு சொன்னால் ஒரு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டைம் டு டைம் நான் போடுற வீடியோஸ் உங்களை வந்தடையும். ஸோ இன்னொரு நல்ல விஷயத்தோட இன்னொரு நல்ல வீடியோவோட உங்களை வெகு சீக்கிரம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது சதீஷ்குமார். Thank you.